ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் INM டாப்பிக்கில் கவர் ஆகிற 10th standard history 8th lesson காந்திய காலகட்டம் தான் பார்க்க போகிறோம். இப்போ காந்தியடிகள் வந்து 1869வது வருஷம் அக்டோபர் 2ஆம் நாள் குஜராத் மாநிலத்தில் இருக்கிற போர்பந்தல்ங்கிற இடத்துல பிறந்தார். அவரோட அப்பா பேர் வந்து காபா காந்தி, அம்மா பேர் வந்து புத்லிபாய். 1888வது வருஷம் சட்டம் படிக்கிறதுக்காக காந்தியடிகள் இங்கிலாந்துக்கு கடல் வழியாக புறப்பட்டு சென்றார். 1891வது வருஷம் வழக்கறிஞராக பட்டம் பெற்று இங்கிலாந்துலேருந்து இந்தியாவுக்கு திரும்பி வராரு. 1893வது வருஷம் இனவெறி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்காக தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்பட்டு போகிறாரு. அங்கே டர்பன்லேருந்து பிரிட்டோனியாவுக்கு ரயில் பயணம் செஞ்சுட்டு இருந்தப்போ பீட்டர் மாரிஸ்பர்க்குங்கிற ரயில் நிலையத்தில் முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வலுக்கட்டாயமாக அவரை வந்து வெளியேற்றுறாங்க. காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனவெறி பிரச்சனையை எதிர்கொள்கிறாரு. அங்கே காந்தியடிகளுக்கு டால்ஸ்டாய் மற்றும் ரஸ்கின் இவங்க ரெண்டு பேர்த்தோட புத்தகங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. டால்ஸ்டாய் எழுதின கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளதுங்கிற புத்தகமும், ரஸ்கின் எழுதின அன்டூ this லாஸ்ட்டுங்கிற புத்தகமும், தாரா எழுதின சட்ட மறுப்புங்கிற புத்தகமும் வந்து காந்தியடிகளை ரொம்பவே ஈர்த்த புத்தகங்கள். இப்போ எக்ஸாமில் வந்து நம்மளுக்கு இந்த புத்தகத்தோட பேர் கொடுத்து அது இயற்றியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காந்தியடிகள் வந்து ஃபீனிக்ஸ் குடியிருப்பு 1905வது வருஷமும், டால்ஸ்டாய் பண்ணையை 1910வது வருஷமும் வந்து ஏற்படுத்தினார். அதுக்கப்புறம் சம்பரான் சத்தியாகிரகம். பீகாரில் இருக்கிற சம்பரான்கிற இடத்துல தீன் காதியாங்கிற முறை பின்பற்றப்பட்டு வந்துச்சு. இது என்னன்னா, இந்திய விவசாயிகள் வந்து தங்கிட்ட இருக்கிற நிலத்துல 20ல் 3 பங்கு வந்து அவுரி வந்து பயிரிடணும்னு சொல்லி ஐரோப்பிய பண்ணையாளர்கள் இந்திய விவசாயிகளை கட்டாயப்படுத்தினாங்க. இதனால வந்து இந்திய விவசாயிகள் வந்து ரொம்பவே நஷ்டம் அடைஞ்சாங்க. ஏன்னா வந்து அவங்க விளைவிச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு ரொம்ப குறைந்த கொள்முதல் விலையில வந்து ஐரோப்பியர்கள் வாங்கினாங்க. அதனால விவசாயிகள் வந்து ரொம்பவே பாதிப்படைஞ்சாங்க. இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக வந்து காந்தியடிகள் வந்து சத்தியாகிரகம் மேற்கொண்டார். இதுதான் வந்து சம்பரான் சத்தியாகிரகம். 1918வது வருஷம் நடந்த அகமதாபாத் மில் வேலை நிறுத்தமும் கேதா சத்தியாகிரகமும் காந்தியடிகளை ஒரு மக்கள் தலைவராக உருவாக்குச்சு. அதுக்கப்புறம் 1919வது வருஷம் ரவுலட் சட்டம் வந்து ஆங்கிலேயரால் கொண்டு வரப்பட்டுச்சு. இதை காந்தியடிகள் வந்து கருப்பு சட்டம்னு அழைத்தார். இப்போ காந்தியடிகளால் கருப்பு சட்டம் என அழைக்கப்பட்ட சட்டம் எதுனா ரவுலட் சட்டம். இப்போ ரவுலட் சட்டத்தை எதிர்க்கிறதுக்காக 1919வது வருஷம் ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து நாடு தழுவின சத்தியாகிரக போராட்டத்துக்கு வந்து காந்தியடிகள் அழைப்பு விடுத்தார். அந்த போராட்டத்தில் ஏப்ரல் 9ஆம் தேதி வந்து டாக்டர் சைஃபுதீன் கிச்லு, டாக்டர் சத்யபால் இவங்கெல்லாம் வந்து அமிர்தசரஸில் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டாங்க. அடுத்து ஜெனரல் டயரின் கொடுங்கோன்மை. ஜாலியன் வாலாபாக் படுகொலை தான் வந்து ஜெனரல் டயரின் கொடுங்கோன்மைன்னு சொல்கிறோம். இது வந்து 1919வது வருஷம் ஏப்ரல் 13வது நாள் வந்து நடக்குது. அமிர்தசரஸில் இருக்கிற ஜாலியன் வாலாபாக்குங்கிற இடத்துல வந்து இந்த படுகொலை வந்து நடந்துச்சு. இப்போது பைசாகி திருநாள் அப்போ வந்து ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. பைசாகி திருநாள்னா என்னென்னா சீக்கியர்களோட அறுவடை திருநாள் தான் பைசாகி திருநாள். இந்த கொஸ்டின் வந்து எஸ்எஸ்சி எக்ஸாமில் கேட்பாங்க. பைசாகி திருநாள்னா வந்து சீக்கியர்களின் அறுவடை திருநாள். அந்த கூட்டத்தில் பீரங்கி வண்டியும் ஆயுதமேந்திய வீரர்களும் வந்து மக்களை வந்து சுற்றி வளைச்சாங்க. துப்பாக்கியில் இருக்கிற குண்டுகள் தீர்ற வரைக்கும் 10 நிமிடத்துக்கு வந்து துப்பாக்கி சுடுதல் நடந்துச்சு.
இதில் வந்து நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. அதிகாரப்பூர்வமான தகவலின்படி 379 பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. ஆனால் அதிகாரமற்ற தகவல் படி 1000 நபர்களுக்கு மேல் இறந்திருக்கலாம் வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் படைத்துறை சட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த சட்டத்தின்படி அமிர்தசரஸில் இருக்கிற மக்கள் வந்து சவுக்கடி கொடுக்கப்பட்டு தெருக்கெல்லாம் அழைத்து செல்லப்பட்டாங்க. அமிர்தசரஸ் வந்து பஞ்சாப் மாநிலத்தில் இருக்குது. இப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட வீர திருமகன்கிற பட்டத்தையும், காந்தியடிகள் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட கெய்ஹி ஹிந்துங்கிற பதக்கத்தையும் வந்து திருப்பி கொடுத்தாரு. அப்புறம் கிலாபத் இயக்கம் 1918வது வருஷம் முதலாம் உலகப் போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் இஸ்லாமிய மத தலைவர்னு உலகம் ஃபுல்லாக போற்றப்பட்ட துருக்கியின் கலீஃபா வந்து கடுமையாக நடத்தப்பட்டார். அவருக்கு ஆதரவாக வந்து நடந்த இயக்கம் தான் வந்து கிலாபத் இயக்கம். காந்தியடிகளை வந்து இந்த இந்து முஸ்லீமை இணைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. 1919வது வருஷம் நவம்பர் மாதத்தில் அகில இந்திய கிலாபத் மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமையேற்றார். அந்த மாநாட்டில் சௌகத் அலி 3 முழக்கங்களை வந்து முன்மொழிஞ்சார். அது என்னன்னா, ஒன்று அல்லாஹு அக்பர், ஒன்று வந்தே மாதரம், மூணாவது இந்து முஸ்லீம் வாழ்க. இந்த 3 முழக்கத்தையும் வந்து முன்மொழிந்தவர் யாருன்னா சௌகத் அலி. இதனை வந்து காந்தியடிகள் வந்து ஏற்றுக்கொண்டார். 1920வது வருஷம் ஜூன் 9ஆம் தேதி வந்து அலகாபாத்தில் நடந்த கிலாபத் குழுவோட கூட்டத்தில் காந்தியடிகளோட அகிம்சை இயக்கமும் ஒத்துழையாமை இயக்கமும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஒத்துழையாமை இயக்கம் வந்து 1920 ஆகஸ்ட் முதல் நாள் வந்து தொடங்குச்சு. அதுக்கப்புறம் 1920 செப்டம்பர் மாதம் வந்து கல்கத்தாவில் ஒரு சிறப்பு கூட்டம் நடந்துச்சு. இதில் வந்து ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அனுமதி வழங்கினாங்க. 1920வது வருஷம் செப்டம்பர் மாதத்தில் சேலம் சி வீரராகவாச்சாரி தலைமையில் நடந்த கூட்டத்தில் வந்து இந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வரிகொடா இயக்கம் மற்றும் சௌரி சௌரா சம்பவம். இது வந்து 1922வது வருஷம் பிப்ரவரி மாதத்தில் நடந்துச்சு. வரிகொடா இயக்கத்தை பர்தோலியில் காந்தியடிகள் வந்து அறிவித்தார். இதில் வந்து அந்நிய துணிகள் எல்லாம் வந்து தீயிட்டு கொளுத்துனாங்க. இந்த இயக்கத்தின்படி வேல்ஸ் இளவரசரோட இந்திய பயணத்தை புறக்கணிக்கிறது வெற்றிகரமாக வந்து நடந்து முடிஞ்சுச்சு. 1922 பிப்ரவரி 5ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற கோரக்பூருக்கு பக்கத்தில் இருக்க சௌரி சௌராங்கிற இடத்துல தேசியவாதிகள் வந்து ஒரு பேரணி நடத்தினாங்க. அந்த பேரணி வந்து வன்முறையாக மாறுச்சு. இதில் 22 காவலர்கள் வந்து காவல் நிலையத்திலேயே வச்சு தீயிட்டு கொளுத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் காந்தியடிகள் இந்த இயக்கத்தை கேன்சல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சுயராஜ்ய கட்சி காங்கிரஸ் வந்து 2 பிரிவுகளாக பிரிஞ்சிருந்துச்சு. ஒன்று வந்து மாற்றத்தை விரும்புவோர், ஒன்று மாற்றத்தை விரும்பாதோர். வல்லபாய் பட்டேல், ராஜாஜி இவங்கள மாதிரி காந்தியடிகளை பின்பற்றினவங்க எல்லாம் மாற்றத்தை விரும்பாதவர்களாக ஒத்துழையாமை இயக்கத்தை தொடரணும்னு நினச்சாங்க. அப்புறம் கடும் எதிர்ப்பையெல்லாம் மீறி மோதிலால் நேரு மற்றும் CR Das இவங்க 2 பேரும் சேர்ந்து 1929வது சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தாங்க. சுயராஜ்ய கட்சி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னா 1923வது வருஷம். யார் தோற்றுவித்தாங்கன்னா மோதிலால் நேரு மற்றும் CR Das.
சுயராஜ்ய கட்சியோட தலைவர் யாருன்னா CR Das. 1925வது வருஷம் கட்சி தலைவரான CR Das இறந்துட்டார். அதுக்கப்புறம் இந்த கட்சி வந்து செயலிழந்து போச்சு. 1919வது வருஷம் இந்திய அரசு சட்டம் மூலமாக இரட்டை ஆட்சி முறை வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. அந்த சட்டம் மூலியமாக உள்ளாட்சி, கல்வி, பொது சுகாதாரம், பொதுப்பணி, வேளாண்மை, வனங்கள், மீன்வளத்துறை இந்த துறையெல்லாம் வந்து இந்திய அமைச்சரோட கட்டுப்பாட்டின் கீழே வந்து வந்துச்சு. நிதி, பாதுகாப்பு, காவல் நீதி, நிலவருவாய், நீர்ப்பாசனம் இந்த துறையெல்லாம் வந்து ஆங்கிலேயரோட கட்டுப்பாட்டு கீழே இருந்துச்சு. இப்படி ரெண்டு விதமான ஆட்சி வந்து நடந்துச்சு. இதுதான் வந்து இரட்டை ஆட்சி. ஆனால் 1935வது வருஷம் மாகாண சுயாட்சிங்கிற சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறமா இரட்டை ஆட்சி முறை வந்து முடிவுக்கு வந்துச்சு. அடுத்து சைமன் குழு. அரசியல் சாசனத்தை திருத்தறக்காக 1927வது வருஷம் சைமன் குழு வந்து அமைக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த குழுவில் இருந்த எல்லாருமே வந்து வெள்ளையர்களாக தான் இருந்தாங்க, இந்தியாவை சேர்ந்த யாருமே இல்லை. அதனால இந்த குழுவை வந்து இந்தியர்கள் வந்து புறக்கணிச்சாங்க. அடுத்து நேரு அறிக்கை. அனைத்து கட்சி மாநாடு வந்து 1928வது வருஷம் வந்து நடந்துச்சு. அரசியல் சாசன வரைவுக்காக மோதிலால் நேரு தலைமையில் கமிட்டி வந்து ஒன்று அமைக்கப்பட்டுச்சு. அந்த கமிட்டி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கை பேர் தான் வந்து நேரு அறிக்கை. சட்டப்பேரவையில் 3ல் 1 பங்கு வந்து முஸ்லீம்களுக்கு ஒதுக்கப்படணும்னு சொல்லி வந்து ஜின்னா வலியுறுத்தினார். ஆனால் வந்து அது வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஜின்னா முன்மொழிஞ்ச 14 அம்ச கோரிக்கையும் வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா இந்து முஸ்லீம்களின் ஒற்றுமையின் தலைவன் அழைக்கப்பட்ட ஜின்னா வந்து இனிமேல் முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லி வலியுறுத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேண்டும் என வலியுறுத்தியவர் யாருன்னா ஜின்னா. அடுத்து உப்பு சத்தியாகிரகம். 1930வது வருஷம் மார்ச் 12ஆம் தேதி வந்து உப்பு சத்தியாகிரகம் ஆரம்பிச்சிச்சு. இது ஆரம்பிக்கும் போது இதில் 78 நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி கடற்கரை வரை இது வந்து நடைபெற்றுச்சு. காந்தி வந்து தனக்கு 61 வயசு இருக்கும் போது 24 நாளில் 241 மைல் நடந்து போய் தண்டி கடற்கரையை ரீச் பண்ணார். 1930வது வருஷம் ஏப்ரல் 5ஆம் தேதி வந்து தண்டி கடற்கரையை வந்து ரீச் பண்ணார். அடுத்த நாள் ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து உப்பு விதிகளை மீறி அங்கே வந்து உப்பள்னாங்க. இதே உப்பு சத்தியாகிரகம் வந்து தமிழ்நாட்டில் சி. ராஜாஜி தலைமையில் நடைபெற்றுச்சு. இது எங்கேருந்து எது வரைக்கும் நடந்துச்சுன்னா திருச்சிராப்பள்ளியில் ஆரம்பித்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற வேதாரண்யம் கடற்கரை வரை வந்து நடைபெற்றுச்சு. வங்காளத்தில் வந்து உப்பு சத்தியாகிரகம் கான் அப்துல் காபர் கான் தலைமையில் நடந்துச்சு. அடுத்து முதலாவது வனச்சட்டம். ஆங்கிலேயர் வந்து 1865வது வருஷம் முதலாவது வனச்சட்டத்தை நிறைவேற்றினாங்க. இதுபடி வனங்கள்லேருந்து எந்த ஒரு பொருளையும் வந்து எடுக்கக்கூடாது. மூலிகை பறிக்கிறது, சுள்ளி எடுப்பது, இந்த மாதிரி எந்த ஒரு பொருளையும் வனங்கள்லேருந்து எடுக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. 1878வது வருஷம் வனங்கள் சட்டத்தின்படி வனங்களோட உரிமை வந்து அரசு கிட்ட இருந்துச்சு. நன்செய் நிலங்களும் தரிசு நிலங்களும் கூட காடுகளாகவே கருதப்பட்டுச்சு. பழங்குடியினர் செஞ்சுட்டு இருந்த சுழற்சி முறை விவசாயம் வந்து இதன் மூலியமாக தடை செய்யப்பட்டுச்சு.
ராம்பாங்கிற பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு ஆதரவாக அல்லூரி சீதாராமராஜு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். ராம்பா ஆதிவாசிகள் கிளர்ச்சியை அடக்கிறதுக்காக மலபார் காவல்துறையோட சிறப்பு குழு வந்து ராம்பாக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. அதன் மூலியமாக அல்லூரி சீதாராமராஜு வந்து சுட்டு கொல்லப்பட்டார். அடுத்து வட்டமேசை மாநாடு. 1930வது வருஷம் நவம்பர் மாதத்தில் லண்டனில் வந்து வட்டமேசை மாநாடு நடைபெற்றுச்சு. காங்கிரஸ் உறுப்பினர்கள் யாருமே வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கல. அதனால இந்த மாநாடு வந்து தோல்வியில் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் 1931வது வருஷம் மார்ச் 5ஆம் தேதி வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு. அந்த ஒப்பந்தத்தில் வன்முறையில் ஈடுபடாத அரசியல் கைதிகள் எல்லாத்தையும் உடனடியாக விடுதலை செய்யணும்னு சொல்லி காந்தியடிகள் வந்து கோரிக்கை விடுத்தார். அந்த கோரிக்கையை ஆங்கிலேய அரசு ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா 1931வது வருஷம் செப்டம்பர் 7ஆம் தேதி வந்து இரண்டாவது வட்டமேஜை மாநாடு வந்து நடைபெற்றுச்சு. காந்தி இர்வின் ஒப்பந்தம் கையெழுத்தானனால காங்கிரஸ் உறுப்பினர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. காங்கிரஸ் சார்பில் வந்து வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்கிட்டவர் யாருன்னா காந்தியடிகள். சிறுபான்மையினருக்கு தனி தொகுதிகள் வழங்குற கோரிக்கையை வந்து காந்தியடிகள் ஏற்றுக்கல. இதனால இரண்டாவது வட்டமேஜை மாநாடு வந்து தோல்வியிலேயே முடிஞ்சுச்சு. லண்டனில் வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்டு இந்தியா திரும்பின காந்தியடிகள் வந்து சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு வந்து புத்துயிர் ஊட்டினார். அதுக்கப்புறம் படைத்துறை சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டு 1932வது வருஷம் ஜனவரி 6ஆம் தேதி வந்து காந்தியடிகள் வந்து கைது செஞ்சுட்டாங்க. அதே டைம் பீரியடில் 1932வது வருஷம் நவம்பர் 17ஆம் தேதி வந்து மூன்றாவது வட்டமேஜை மாநாடு லண்டனில் நடைபெற்றுச்சு. சட்ட மறுப்பு இயக்கத்துக்கு புத்துயிர் ஊட்டப்பட்டதுனால இந்த மாநாட்டில் வந்து காங்கிரஸ் உறுப்பினர்கள் யாருமே வந்து பங்கேற்கல. அதனால் இது வந்து தோல்வியிலேயே முடிஞ்சுச்சு. இப்போ காங்கிரஸ் உறுப்பினர்கள் வந்து இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. முதல் மற்றும் மூணாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்கல. அடுத்து பூனா ஒப்பந்தம். 1932வது வருஷம் வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்ட் வந்து அறிவித்தார். PR Ambedkar வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து தனி தொகுதி வழங்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்தார். ஆனால் காந்தியடிகள் வந்து அதை மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு. இந்த ஒப்பந்தம் தான் வந்து பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தம் யார் யாருக்கு இடையில கையெழுத்தாச்சுன்னு கேட்டாங்கன்னா காந்தியடிகள் மற்றும் PR Ambedkar. இந்த பூனா ஒப்பந்தத்தின்படி தனித்தொகுதிகள் கோரிக்கை வந்து கைவிடப்பட்டுச்சு. அதுக்கு பதிலாக இடஒதுக்கீடு வழங்குற யோசனை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அடுத்து தீண்டாமைக்கு எதிரான பிரச்சாரம். தீண்டாமைக்கு எதிரான பிரச்சாரத்தில் முக்கிய பகுதியாக இருந்தது என்னென்னா கோவில் நுழைவு போராட்டம். ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லி மேல்ஜாதி மக்களால் அடிமைத்தனப்படுத்தப்பட்டிருந்தாங்க. அதுக்கு எதிராக நடந்த போராட்டம் தான் கோவில் நுழைவு போராட்டம். அதன்படி 1933வது வருஷம் ஜனவரி 8ஆம் நாள் வந்து கோவில் நுழைவு நாளாக அனுசரிக்கப்பட்டுச்சு. அடுத்து பொது உடைமை கட்சி. 1920வது வருஷம் அக்டோபர் மாதம் உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஷ்கண்டுங்கிற இடத்துல வந்து இந்த கட்சி நிறுவப்பட்டுச்சு. MN Roy, Abani Mukherjee, MPT Acharya இவங்கெல்லாம் வந்து இந்த கட்சியில் முக்கிய உறுப்பினர்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிற பொருட்டு 1925வது வருஷம் கான்பூரில் பொது உடைமை மாநாடு நடைபெற்றுச்சு. அதில் சிங்காரவேலன் வந்து தலைமையுரை ஆற்றினார். இப்போ 1925வது வருஷம் கான்பூரில் நடந்த பொது உடைமை மாநாட்டுக்கு தலைமையுரையாற்றியவர் யாருன்னா சிங்காரவேலன். இந்த முயற்சிகளோட பலனாக 1928வது வருஷம் அகில இந்திய தொழிலாளர் மற்றும் விவசாய கட்சி வந்து நிறுவப்பட்டுச்சு. அடுத்து புரட்சிகர நடவடிக்கைகள். 1924வது வருஷம் இந்துஸ்தானி குடியரசு இராணுவம் வந்து கான்பூரில் உருவாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சில புரட்சிகர நடவடிக்கைகள். 1924வது வருஷம் இந்துஸ்தானி குடியரசு இராணுவம் வந்து கான்பூரில் உருவாக்கப்பட்டுச்சு. 1929வது வருஷம் பகத்சிங்கும் PK தத்துவும் மத்திய சட்டப்பேரவை மேலே புகைக்குண்டு வீசினாங்க. அங்கே இன்குலாப் ஜின்னாபாத், பாட்டாளி வர்க்கம் வாழ்க இந்த மாதிரியான முழக்கங்களை வந்து அவங்க எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் 1930வது வருஷம் சிட்டகாங் ஆயுத கிடங்கு மேலே சூர்யா சென்னும் அவரோட நண்பர்களும் வந்து தாக்குதல் நடத்தினாங்க. இப்போ ரெண்டு முக்கியமான முழக்கங்கள். இப்போ செய் அல்லது செத்துமடிங்கிற முழக்கம் யாரால் முன்மொழியப்பட்டுச்சுன்னா காந்தியடிகள். இப்போ சுபாஷ் சந்திர போஸ் வந்து டில்லி சலோ அப்படிங்கிற முழக்கத்தை கூறினாங்க. அடுத்து விடுதலை நோக்கி. 1946வது வருஷம் பம்பாயில் ராயல் இந்திய கப்பல் படை மாலுமிகள் வந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்க. ஆங்கிலேயரோட அடக்குமுறைக்கு எதிராக வந்து இந்த கிளர்ச்சி நடைபெற்றுச்சு. 1945வது வருஷம் ஜூன் 14ஆம் தேதி வந்து வேவல் திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த திட்டம் வந்து இடைக்கால அரசுக்கு வழிவகை செஞ்சுச்சு. சிம்லாவில் நடந்த மாநாட்டில் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ஒரு ஒப்பந்தத்தை எட்ட முடியல. 1946வது வருஷம் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து பெருவாரியான தொகுதியில் வந்து வெற்றி பெற்றுச்சு. அதே மாதிரி முஸ்லீம் லீக்கும் தனக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் வந்து வெற்றி பெற்றுச்சு. அடுத்து விடுதலையும் பிரிவினையும். 1946வது வருஷம் செப்டம்பர் மாதத்தில் ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 1946 அக்டோபர் மாதத்தில் முஸ்லீம் லீக் வந்து அந்த இடைக்கால அரசில் இணைஞ்சுக்கிட்டாங்க. ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்யறதுக்காக 1947வது வருஷம் ஜூன் 3ஆம் தேதி வந்து மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. இப்போ மவுண்ட் பேட்டன் திட்டம் எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுச்சுன்னா 1947வது வருஷம். அது எதுக்காக அறிவிக்கப்பட்டுச்சுன்னா ஆட்சி மாற்றத்தை வந்து உறுதி செய்யறதுக்காக. அதன்படி 1947வது வருஷம் ஜூலை 18ஆம் தேதி பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றினாங்க. அதன்படி இந்தியா வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளாக பிரிக்கப்பட்டுச்சு. 1947வது வருஷம் ஆகஸ்ட் 15ஆம் நாள் வந்து நம்ம இந்திய நாடு விடுதலை அடைஞ்சிச்சு.